Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சேலத்தில் நடந்த மத்திய அரசுக்கு எதிரான மறியல் போராட்டத்தில் திமுகவினர் தங்களை பேச அனுமதிக்கவில்லை என குற்றம் சாட்டி காங்கிரசார் வெளியேறியதால் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம்.
வணக்கம் பராசக்தி. மத்திய அரசை கண்டித்து இன்று அகில இந்திய அளவில் பொது வேலை நிறுத்தத்திற்கு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்துள்ளன. ஆனால் மத்திய அரசுக்கு எதிரான இந்த போராட்டத்துக்கு மக்கள் மத்தியில் எதிர்பார்த்த வரவேற்பு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் மத்திய அரசு அலுவலகங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவன அலுவலகங்கள் முன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இடம்பெறும் மறியல் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடந்து நடக்கிறது. அந்த வகையில் சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள தலைமை தபால் அலுவலகம் எதிரில் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், காங்கிரசார் உட்பட திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இதில் வந்து ஒரு ஒரு கட்சி நிர்வாகியாக முதலில் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் பேசினர். அதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பேசினர். ஆனால் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளுக்கு அனுமதி அளிக்கவில்லை. இந்த கூட்டத்தில் சேலம் மாநகராட்சியின் துணை மேயரும் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சாரதா தேவி தலைமையில் இருபத்தி ஏழு பேர் காங்கிரசார் கலந்து கொண்டனர். ஆனால் இவர்கள் பேச அனுமதி இல்லை என்ற நிலையில் துணை மேயர் அங்கிருந்து புறப்பட்டு விட்டார். அங்கு காத்திருந்த நிர்வாகிகளும் காங்கிரஸ் நிர்வாகிகளும் எல்லாருக்கும் அனுமதி அளிக்கிறார்கள், தங்களுக்கு அனுமதி அளிக்கவில்லையே என கூறி அங்கிருந்து புறப்பட்டு சென்றனர். அதே நேரத்தில் மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்த நிலையில் அவர்கள் வேனில் ஏறாமல் தனியாக புறப்பட்டு சென்றனர். ஆனால் இதுவரை நாள் வரையில் திமுகவினர் தான் தங்களை அலைக்கழிப்பு செய்தனர், தங்களை மதிப்பதில்லை. ஆனால் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஒவ்வொரு கட்சியினரும் தங்களை மதிப்பதில்லை என்று தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் இவர்கள் கைதாகாமல் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளும் போலீசார் எடுத்த கணக்கு கணக்கு பட்டியலிருந்து தங்களை நீக்கும்படியும் கோரிக்கை விடுத்தபடி சென்றனர். அது மட்டுமின்றி தமிழகத்தில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் மதிப்பளிக்கும் நிலையில் தங்களை மதிக்கவில்லை. இதனால் தலைமை கூட்டணிக்கு உடன்பட்டாலும் தங்களுக்கு இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்க உடன்பாடு இல்லை என புலம்பியபடி சென்றனர். காங்கிரசாரின் செயல் திமுக கூட்டணியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதுபோன்று இனி நடக்கும் நிகழ்ச்சிகளில் தங்களுக்கு மதிப்பளிக்கவில்லை என்றால் பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, மறியல் போட்டா போராட்டமாக இருந்தாலும் சரி, நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என காங்கிரஸ் தொண்டர்கள் தெரிவித்து வருகின்றனர். பராசக்தி.
விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி கண்ணன்.